வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க நூடுல்ஸ் செய்யலாம். அக்கா நூடுல்ஸ் தாங்க இது. அக்கா நூடுல்ஸு அதை எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியில் வந்து இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் எண்ணெய். ஆ போதுங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டா இதை போட்டுடலாங்க. இதை போட்டு ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்டுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பாருங்க, இதை வந்து வடிகட்டி வச்சு மேலால் இப்போ தண்ணி பச்சை தண்ணி ஊற்றினா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம மேலால் தண்ணி ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயத்தை போட்டுடலாம், தக்காளி போட்டுடலாங்க. நம்ம வந்து அதுக்கு உப்பு போட்டுருங்க. நம்ம இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கும். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோசும் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம பீ கேரட் போட்டுடலாங்க, பீன்ஸ் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. இந்த நூடுல்ஸில் இருக்குது பாருங்கள் மசாலா, அதை போட்டுடலாம். இந்த மாதிரி புதினா போட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ இந்த நூடுல்ஸை போட்டுக்கலாம். அரிசி தாங்க, அரிசி மாவு நூடுல்ஸு தாங்க இது. வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.